Sekarbabu கெஞ்சினாரா இல்லை இவர் சேகர்பாபு கிட்ட கெஞ்சினாரான்றது அதுவே இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. Sengottaiyan வந்து இத்தனை வாட்டி ஜெயிச்சதுக்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் என்ற ஒரே காரணத்தில் தான் அவர் வெற்றி பெற்றார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் 11 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். இவர் அமைச்சராக்குனாரா? சும்மா ஏதோ ஒன்று பொய் சொல்லிக்கிட்டு, அதுவும் கோயம்புத்தூரில் வந்து 75ல் பொதுக்குழுவை இவர் தான் நடத்தினாராம், அதுக்காக பாராட்டினாராம். அந்த பொதுக்குழு நடத்த சொல்ல இவர் என்ன பொறுப்பில் இருந்தார்? அது புரட்சி தலைவர் இயல்பு. எப்பவுமே வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதில் அந்த சம்மந்தப்பட்டவங்களாம் அழைச்சி பாராட்டுவார். அந்த மாதிரி எல்லாரும் நல்லா பண்ணீங்கன்னு தட்டி கொடுத்து பாராட்டினார். உடனே நான் தான் நடத்தினேன், என்னை கூப்பிட்டு பாராட்டினாருன்னு இன்னைக்கு கதை விடுறாரு. அவர் எல்லாமே பொய் சொல்லியிருக்காரு. இவர் தான் பொய் சொல்லியிருக்காருன்னா அவர் போய் சேர்ந்திருக்க தலைவர் அதை விட பொய் சொல்கிறாரு. 20 வயசுலேயே இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர் எம்எல்ஏ ஆக்குனாருன்றாரு. இதை விட உலகம் மகா பொய் ஏதாவது இருக்கா? எதையுமே வந்து செய்ய திராணியற்ற ஒருத்தர், எதுக்குமே லாயக்கு இல்லாத ஒருத்தர்.
எதுக்குமே லாயக்கு இல்லாத ஒருத்தர்,
எடப்பாடியார் இல்லைன்னா Sengottaiyan யாருன்ற கேள்வி என்னைக்கும் வந்திருக்கும். அவர் ஒரு சுய ஒழுக்கம் இல்லாதவர். இவர் ஒரு தற்கூரி, அவரை விட பெரிய தற்கூரின்னு விஜய் நிரூபிச்சிட்டாரு.
பெரிய தற்கொலைன்னு விஜய் நிரூபிச்சிட்டார்.
இந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன தகுதி இருக்கு அவருக்கு அரசியல்ல?
என்ன தகுதி இருக்கு அவருக்கு அரசியல்?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் Avadi Kumar. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
Sengottaiyan வீட்டுக்கு போய் வந்து சேகர்பாபு கெஞ்சினதா சொல்றாங்களே, அந்த அளவுக்கு வீக்கா இருக்கா திமுக?
திமுக வீக்காக இருக்கான்னு வந்து ஆராய்ச்சி பண்ணணுமா? அது ஏற்கனவே வீக்காக இருக்கிறதுனால தானே இன்னைக்கு வந்து அதிமுகவிலேருந்து யாராவது தூக்கி போட்ட குப்பைங்க கிடைக்குமா தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி திமுகவில் பலகீனத்தினுடைய வெளிப்பாடு தான். இன்றைக்கி திமுகவில் உடைச்சவனுக்கு கூட சீட்டு தரமாட்டேன், வர்றவனுக்கு சீட்டு தரேன், மந்திரி பதவி தரேன், நீங்கள் எங்கேயும் போயிடாதீங்க, எங்ககிட்ட வந்துருங்க. இவங்க முதல்ல ஆட்சிக்கு வந்த மறுபடியும் வெற்றி பெறுவோன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க இல்லை. அதனால் அவங்க என்ன, சரி எதையாவது சொல்லி யாராவது 4 பேரை கூப்பிட்டு இந்த கட்சியை பலமாக இருக்க மாதிரி காட்டலாம்னு சொல்லி 2-0 போட்டுக்கிட்டு திரியிறாங்க.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, Sengottaiyan இல்லாமல் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து எடப்பாடியார் போறாரு. எடப்பாடியாருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்?
இல்லைம்மா, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்றைக்கோ 30ஆம் தேதி போகிறோன்ற அறிவிப்பு வந்த பிறகு தான் Sengottaiyan கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். அதனால் இவர் வந்து அவருடைய இவ்வளோ நாள் Sengottaiyan வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய என்னவோ இவரை கேட்டு தான் எல்லாம் தூங்குறாங்க, எல்லாம் எழுந்துக்கிறாங்க, எல்லாம் நடக்கிறாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு கதை விட்டுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி எடப்பாடியார் அங்கே ஒரு எழுச்சிமிக்க கூட்டத்தை வந்து நடத்திட்டாருன்னா அங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் திரண்டுட்டாங்கன்னா இவருடைய இத்தனை நாள் ஓட்டின வண்டி ஓட்ட முடியாது, இவருடைய சாயம் வெளுத்துரும். அதனால் அந்த பதட்டத்தில் திமுகவுக்கு போகலாமா, அங்கே போகலாமா, இங்கே போகலாமான்ட்டு திமுகவுக்கு போகிறதுக்கு சேகர்பாபு கெஞ்சினாரா இல்லை இவர் சேகர்பாபு கிட்ட கெஞ்சினாரான்றது அதுவே இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வேணால் யாருன்னா நீங்கள் வேணால் படிச்சிருந்தீங்கன்னா ஒரு டாக்டரேட் வாங்கணுன்னா PhD பண்ணலாம், ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த மாதிரி நிலையில் இவங்க இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் Sengottaiyan வந்து சேகர்பாபு கிட்ட கெஞ்சினதுக்கு காரணமே முத்துசாமி அங்கே இருக்கிறதுனால என்னை வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால் என்னையும் ஒரு அமைச்சராக்குறேன்னு சொல்லுங்கள், நான் வரேன், கோபிச்செட்டிப்பாளையத்தில் சீட்டை கொடுத்து அமைச்சராக்குங்கன்னு சொல்லி இவர் கேட்டதாக சிலர் சொல்கிறாங்க. அது என்ன கேட்டார்னா அவர் எதையுமே வந்து கண்ணெதிர்க்க பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறக்கூடியவர். நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வந்து சேகர்பாபு பார்க்கவே இல்லை, அவரை பார்த்தே பல வருஷம் ஆச்சுன்னாரு. யாருன்னா ஃபோட்டோ இருந்தால் காட்டுங்க, சேகர்பாபு யாருன்னு பார்க்குறேன்றாரு. இப்படிப்பட்ட ஒரு கோமாளித்தனமான நிலையில் இருக்கிற ஒருத்தரை பற்றி என்ன சொல்ல முடியும்? நேற்றைக்கு முந்தன் நாளே இவர் ராஜினாமா பண்ண அன்னைக்கு அவர் வீட்டுக்கு சேகர்பாபு வந்தது, அல்லது தலைமைச் செயலகத்தில் சேகர்பாபு வந்து சந்தித்து பேசுனது, அதெல்லாம் எல்லா ஊடகங்களிலும் செய்தி வந்தது. சோசியல் மீடியாக்களில் இன்னும் அது பரவலாக போயிட்டுருக்கு. இவர் கேட்குறாரு பத்திரிகையாளர்கள்கிட்ட யாராவது ஃபோட்டோ இருந்தால் காட்டுங்கன்றாரு. இப்படி ஒரு அதாவது வடிகட்டின ஜபகாலத்தில் வடிகட்டின பொய்யை அவ்வளோ தைரியமாக சொல்கிறாருன்னா இவர் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறாரு? இல்லை அவர் முட்டாளா இல்லை மற்றவங்கள முட்டாள்னு நினச்சிக்கிட்டு அவர் பேசுகிறாரான்னு தெரியல. அதனால் ஒரு கண்ணெதிர்க்க பார்த்தது பத்திரிகையெல்லாம் வெளியிட்ட செய்தியே இவர் வந்து ஆதாரம் இருந்தால் காட்டுங்கன்னு கேட்குறாருன்னா அவர் மற்றது எதை செய்ய மாட்டார்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் Sengottaiyan உக்கு செல்வாக்கா இல்லை வந்து அதிமுகவுக்கு செல்வாக்கா சார்?
Sengottaiyan உக்கு எந்த செல்வாக்கம் இல்லை. Sengottaiyan வந்து இத்தனை வாட்டி ஜெயிச்சதுக்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் என்ற ஒரே காரணத்தில் தான் அவர் வெற்றி பெற்றார். இவர் என்ன செல்வாக்குன்னா 77ல் சத்தியமங்கலத்தில் இவர் நிற்க சொல்ல Sengottaiyan யாருன்னு தெரியுமா? டிரைவராக வந்து ஏதோ இது ஓட்டிக்கிட்டு இருந்தார், அதை வச்சு இவருக்கு எல்லாம் ஓட்டு போட்டாங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலையில் அவர் வேட்பாளராக நின்றார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வேட்பாளரை நிறுத்ததுனால அவர் வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகு தானே Sengottaiyan யாருன்னு தெரியும். ஏன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவர் வந்து அரசியலில் வந்து இவர்கிட்ட தான் அரசியலை கற்றுக்கிட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னு இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் 11 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். இவர் அமைச்சராக்குனாரா? சும்மா ஏதோ ஒன்று பொய் சொல்லிக்கிட்டு, அதுவும் கோயம்புத்தூரில் வந்து 75ல் பொதுக்குழுவை இவர் தான் நடத்தினாராம், அதுக்காக பாராட்டினாராம். அந்த பொதுக்குழு நடத்த சொல்ல இவர் என்ன பொறுப்பில் இருந்தார்? 77ல் தான் சட்டமன்ற உறுப்பினராகவே இவரை நிற்க வைக்கிறாங்க. அதுக்கு முன்னே இவர் சாதாரணமான தொண்டர்களில் ஒருத்தராக தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு மாவட்ட அமைப்பாளராக இருந்தது திருப்பூர் மணிமாறன். அன்னைக்கு வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு எல்லாம் சேர்ந்து ஒரே மாவட்டமாக இருந்தது. அது மாவட்ட அமைப்பாளர் இருந்தார் திருப்பூர் மணிமாறனும். அன்னைக்கு வந்து கோவை மேற்கு தொகுதியில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் அரங்கநாயகம், சே அரங்கநாயகம் அங்கே admk சார்பில் ரெட்டையில் நின்று வெற்றி பெற்றவர் கோயம்புத்தூர் மேற்கு தொகுதியில். அவர் வந்து நடத்தின நிகழ்ச்சியில் இவர் வந்து என்னவோ இவரை பொருளை அன்னைக்கு வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கவங்களாம் சேர்த்து ஒரு வரவேற்பு குழு போட்டாங்க. அந்த வரவேற்பு குழுவில் இவரை பொருளாளராக போட்டாங்களாம். அதனால் நான் தான் அந்த நிகழ்ச்சி நடத்தினேன். அதில் வந்து பங்கேற்ற அத்தனை பேரையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூப்பிட்டு அவங்கள பாராட்டினார். அது புரட்சி தலைவர் இயல்பு, எப்பவுமே வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதில் அந்த சம்மந்தப்பட்டவங்களாம் அழைச்சி பாராட்டுவார். அந்த மாதிரி எல்லாரும் நல்லா பண்ணீங்கன்னு தட்டி கொடுத்து பாராட்டினார். உடனே நான் தான் நடத்தினேன், என்னை கூப்பிட்டு பாராட்டினாருன்னு இன்னைக்கு கதை விடுறாரு. அதனால் Sengottaiyan வந்து இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் பொய்ன்றதுக்கு சேகர்பாபு விஷயமே ஒரு உதாரணம். அவர் எல்லாமே பொய் சொல்லியிருக்காரு. இவர் தான் பொய் சொல்லியிருக்காருன்னா அவர் போய் சேர்ந்திருக்க தலைவர் அதை விட பொய் சொல்கிறாரு. ஏற்கனவே திமுகவும் நாம் தமிழரும் விஜயை தற்குறின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவர் ஒரு தற்குறி, அவர் அதை விட பெரிய தற்குறின்னு விஜய் நிரூபிச்சிட்டாரு. விஜய் வந்து Sengottaiyan ஐ சேர்த்து அவர் விஜய் ஒரு வீடியோ அமைச்சார். அந்த விஜயில் வந்து இவரை Sengottaiyan ஐ சேர்ந்துட்டாருன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தாருல்ல.
ஆமா, லைவ் பார்த்தோம் சார்.
அதில் என்ன சொல்கிறாரு, இவர் வந்து அதிமுகவில் வந்து 50 வருஷமாக தலைவராக இருந்தார், admk இவர் தான் நடத்தினார், இவர் தான் எல்லாம் நடத்தார்.
அண்ணன்லாம் கூப்பிட்டு இருந்தாரு.
அவர் எங்கே கூப்பிட்டாரு? எங்கேயோ ஒரு வீடியோ காட்ட பார்த்தீங்க. அவரை யாராவது இந்த ரிப்போர்ட்டராவது பார்த்தாங்களா? எங்கேயாவது ஒரு பொது வழியில் வச்சு காட்டினார்? அவர் படம் போட்டு காட்டினார், இவரும் படம் பார்த்தாரு, அவ்வளோதான். நம்மெல்லாம் பார்க்க சொல்கிற மாதிரி தான் அவரும் பார்த்துருப்பார் விஜயை. அதனால் அப்போ என்ன சொல்கிறாரு, 20 வயசுலேயே இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவர் எம்எல்ஏ ஆக்குனாருன்றாரு. இதை விட உலகம் மகா பொய் ஏதாவது இருக்கா? ஒருத்தர் எம்எல்ஏ ஆகணும்னா 25 வயசு ஆயிருக்கணும். அது கூட தெரியாத ஒரு கட்சி நடத்துனா நான் முதலமைச்சர் ஆக போகிறேன்னு சொல்கிற ஒரு ஆள் 20 வயசுல எப்படி எம்எல்ஏ ஆக முடியும்? இந்தியாவினுடைய அரசியல் சட்டம், இந்தியாவினுடைய தேர்தல் விதிமுறைகள் 25 வயசு முடிஞ்சாதான் சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ வர முடியும். 20 வயசுல எப்படி Sengottaiyan வந்துருப்பாரு? எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான அறிவு கொஞ்சம் கூட இல்லாத அரசியல்வாதிகள்ன்றதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். அன்னைக்கு 77ல் வாக்காளராக இருக்கணும்னா கூட 21 வயசு நிறைஞ்சிருக்கணும். இப்போ தான் 18 வயசை மாற்றினாங்க.
21 வயசில் இவர் வாக்காளராக இருக்க முடியாது. 21 வயசானால் தான் வாக்காளராக சேர்க்க முடியும். இவர் 20 வயசில் எப்படி வாக்காளர் ஆனார்? இதை வந்து ஒரு வீடியோ போட்டு ஒரு கட்சியினுடைய தலைவர் 20 வயசுல எம்எல்ஏ இளைய எம்எல்ஏவோ எங்ககிட்ட வந்து சேர்ந்தாருன்னு சொல்கிறாருன்னா, இதில் யார் முட்டாளு, யார் யாரை ஏமாத்துறாங்க, இல்லை மக்களை முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா, எல்லாம் இந்த தற்குறிகளை போல எல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களா?
அவரோட அனுபவம் வந்து உறுதுணையா இருக்கும் தவெகக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருடைய அனுபவம் என்ன? அவருடைய அனுபவம் என்ன? அவர் நீங்கள் முதலே கேட்டீங்க, இதுவரைக்கும் Sengottaiyan ஆல் கோபிச்செட்டிப்பாளையத்தில் admk ஜெயிக்கல, அதிமுகவால் அவர் ஜெயிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் பல தேர்தல்களில் அவர் போய் ஜனங்களை சந்தித்து ஓட்டு கேட்டதே இல்லை. அவர் எப்போ பார்த்தாலும் அம்மா கூப்பிட்றாங்க, எனக்கு அவசரமாக வேலை இருக்குன்னு எங்கேயாவது போயிடுவார். தேர்தல் நேரம் வந்துருச்சுன்னா அம்மா பயணத்தை நான் தான் வழிவகுக்கணும், அம்மா கூட டூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு போயிடுவார். இவர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறதோடு சரி, அங்கே இருக்கிற தொண்டர்கள் நிர்வாகிகள் ராத்திரியும் பகலும் ஒவ்வொருத்தர் காலில் கையில் விழுந்து ரெட்டைலைக்கு ஓட்டு கட்டி இவரை ஜெயிக்க வைப்பாங்க. இவர்னா போய் ஓட்டு கேட்டாரா? அம்மா கூட பயணத்துக்கு போகிறோன்னு போயிடுவார். எதையுமே வந்து செய்ய திராணியற்ற ஒருத்தர், எதுக்குமே லாயக்கு இல்லாத ஒருத்தர். நான் இன்னும் சொல்கிறேன், இன்னைக்கு வந்து அவர் அரசியல் இருந்து எப்போவோ காணாமல் போயிருப்பார். இன்னைக்கு அவர் அரசியலில் இருந்த இடம் என்னைக்கோ பன்னீர்செல்வம் மாதிரி எங்கேயாவது போயிருப்பார். அவரை அரசியலில் மறுபடியும் வாழ்வு தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். எடப்பாடியார் இல்லைன்னா Sengottaiyan யாருன்ற கேள்வி என்னைக்கோ வந்திருக்கும். புரட்சி தலைவி அம்மா தான் இவரை முதல்ல அமைச்சராக்குனாங்க. புரட்சி தலைவர் காலத்தில் அவர் அமைச்சர் ஆனதே இல்லை. அன்னைக்கு அந்த மாவட்ட அமைச்சர் முத்துசாமி தான். புரட்சி தலைவி அம்மா முத்துசாமி வந்து அப்போ இது பண்ணதுனால புரட்சி தலைவி அம்மா வந்த பிறகு இவர் அந்த அணியில் முத்துசாமி வந்து ஜானகி அம்மா அணியில் போனதுனால இவர் வந்து இங்கே அம்மா அணிக்கு வந்தார். அதனால் அவர் அம்மாவை வந்து அமைச்சராக்குனாங்க. அந்த அமைச்சரானதை கூட இவர் ஒரு துறையை ஒழுங்காக நிர்வகிச்சாரா? எந்த துறையில் போட்டாலும் அதில் பிரச்சனை, ஊழல், அதில் வந்து குற்றச்சாட்டு, அதை வந்து வனத்துறை போட்டாங்க, அதுலேயும் அதோட போக்குவரத்து துறையில் ஊழல், அதுதான் வழக்கு. 2021 ஏன் 2001 ஏன் தேர்தலில் அவர் போட்டியிடலை? ஊழல் வழக்கு, அதனால் அவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. 2006 தோத்தார். இப்படி அவர் மேலே அவர் வந்து புரட்சி தலைவி அம்மா அமைச்சராக்குனாங்க. அவர் எத்தனையோ முறை வருவாய்த்துறை வந்து எத்தனையோ துறை மாற்றினாங்க. எந்த துறையில் போனாலும் இவர் வந்து எதையுமே வந்து சரியாக செய்யாததில்லை. அதுக்கு பிறகு அவர் ஒரு சுய ஒழுக்கம் இல்லாதவர், அரசியலுக்கு தலைமை பண்புக்கு தகுதி இல்லாதவர், இன்னும் சொல்ல போனால் அமைச்சராக இருப்பதற்குரிய அருகதை எதுவுமே இல்லாதவர்னு புரட்சி தலைவி அம்மா இவர் அமைச்சருக்கு லாயக்கு இல்லை, இவர் எதுக்குமே வந்து பயன்படாத ஒருத்தரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஆட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு அமைச்சரவையிலேருந்து நீக்கினாங்க. அமைச்சர் பதவியிலேருந்து யார் எடுத்தது? புரட்சி தலைவி அம்மா தானே. அதுக்கு பிறகு 2016 அமைச்சர் அமைச்சாங்களா? அப்போ Sengottaiyan ஐ சேர்த்தாங்களா? அமைச்சரவை மட்டும் இல்லை, அமைச்சரவையிலிருந்து மட்டும் நீக்கலை, அன்னைக்கு இவர் வகித்த தலைமை நிலைய செயலாளர் வந்து நீக்கினாங்க. அது மட்டும் இல்லை, மாவட்ட செயலாளர் வந்து நீக்கினாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த தலைமை நிலைய செயலாளர் அதுக்கு பிறகு யார்கிட்ட கொடுத்தாங்க? எடப்பாடி பழனிசாமியை தலைமை நிலைய செயலாளராக இவர்கிட்ட இருந்தது எடுத்து அவர்கிட்ட கொடுத்தாங்கல்ல. அப்போ இவரை விட அவர் சரியான நிர்வாகின்றதுனால அன்னைக்கே அம்மா அதை உணர்ந்து செஞ்சாங்க. அவர் வந்து ஒரு சரியான ஆள் இல்லைன்னு அம்மா நீக்கி ஒதுக்கி வச்சாங்க. நான் இன்னும் சொல்கிறேன், நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற கட்சிக்காரங்களை தொண்டர்களை போய் கேளுங்க, பொதுமக்களை கேளுங்க. அம்மா நீக்கினதுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் கூட Sengottaiyan பேர் போடல. கூட்டத்திலேயே அதிமுக கூட்டத்தில் அவர் பேரே போட மாட்டாங்க. அதிமுக கூட்டம் வந்தால் இவர் அந்த பக்கமே வரமாட்டார். இவர் என்ன அதிமுகவை காப்பாற்றினார்? தினகரன் சொல்கிறாரு, நான் தான் அவரை சொல்லி அமைச்சர் ஆக்கினேன்றாரு. சசிகலா வந்து நான் தான் அமைச்சர் ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தினகரனை சசிகலாவும் இப்போ உரிமை கொண்டாடுறாங்க. அவங்க தான் அம்மா வந்து பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க. அம்மா இறந்ததுக்கு பிறகு நான் தான் அவரை வந்து மந்திரி பதவி தர சொன்னேன், அதனால தான் அவர் மந்திரியாக வந்து இருந்தார், அதனால் அதுக்கு நன்றி கடன் செலுத்துகிறேன்னு இவர் போய் ஒற்றுமையை பற்றி பேசிகிட்டு இருந்தார். நான் கேட்குறேன், அம்மா இறந்த உடனே பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார் இல்லை, அவர் அமைச்சரவை அமைச்சார் இல்லை, அந்த அமைச்சரவை யார் சொல்லி அமைச்சார்? சசிகலா தானே பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுத்தாங்க. சட்டமன்ற கட்சி சசிகலா சொன்னதுனால தானே பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்கிச்சு. இருந்த அமைச்சர்கள் அத்தனை பேரும் பதவியேற்று பதவி பிரமாணம் செஞ்சு அன்னையிலேருந்து அமைச்சராக இருந்தாங்கல்ல. ஒரு இடம் காலியாச்சு இல்லை, அம்மா இறந்ததுனால அந்த எண்ணிக்கைப்படி ஒரு ஆளை சேர்க்க முடியும். ஏன் Sengottaiyan ஐ சேர்க்கல? பன்னீர்செல்வம் அமைச்சரவையில் சசிகலா சேர்த்திருந்தா அவங்க அமைச்ச பன்னீர்செல்வம் அமைச்சரவையில் ஏன் சேர்க்கல? அப்போ எப்படி சசிகலா வந்து சேர்த்தாங்கன்னு சொல்கிறாங்க? அதுக்கு பிறகு சசிகலா முதலமைச்சராகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு அண்ணன் எடப்பாடியார் வந்து எல்லா வகையிலையும் ஆட்களை வந்து கோவத்தூரில் திரட்டி ஒருங்கிணைச்சி பன்னீர்செல்வத்துக்கிட்டேருந்து காப்பாற்றி வச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க பதவி ஏற்க முடியாத நிலை, கவர்னர் அதை பதவி பிரமாணம் செய்யலை. அதுக்கு பிறகு அதுக்குள்ளே வழக்கில் வந்து அவங்க சிறைக்கு போக வேண்டிய நிலை. அதுக்கு பிறகு சட்டமன்ற கட்சி தலைவராக edappadi palaniswami தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் போய் அமைச்சரவை அமைச்சார். அந்த அமைச்சரவை அமைக்க சொல்ல அப்போது இந்த அமைச்சரவையில் இருந்த பன்னீர்செல்வம் கூட பாண்டியராஜன் போயிட்டார். பாண்டியராஜன் போனதுனால ஒரு இடம் அங்கே காலியாச்சு. பாண்டியராஜனுக்கு பதில் வேறு ஒருத்தர் போடணும்னு ஒரு நிலை வந்தது. அப்போது அந்த இடத்துக்கு இதே சசிகலாவும் தினகரனும் சொன்ன ஆள் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியை தான் அந்த இடத்துல கொண்டு வரணும்னு சொன்னாங்களே தவிர Sengottaiyan சொல்லவே இல்லை. நான் எங்கே வேணால் அதை உறுதிப்படுத்துவேன். செந்தில் பாலாஜி சொன்னாங்க. Sengottaiyan க்கு எதிராக அன்னைக்கு தோப்பு வெங்கடாச்சலம் அவர் பதவி கேட்டார், பழனியப்பன் கேட்டார், இன்னும் சிலர் இவங்க எல்லாத்தையும் விட பன்னீர்செல்வத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு தங்க தமிழ்ச்செல்வன் கேட்டார். இது போல் நிறைய பேர் அவங்கவுங்க பதவி இந்த நேரம் தான் பதவிக்கு வர முடியும்னு அமைச்சரவை கேட்டாங்க. ஆனால் edappadi palaniswami தான் நம்ம மாவட்டத்துக்காரரு, கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், இவர் வந்து நமக்கு ஒரு காலத்தில் முன்னோடியாக இருந்தார், ஒரு சீனியரு, அதனால் அவருக்கு ஒரு மரியாதை தரணுன்ட்டு Sengottaiyan ஐ அமைச்சராக்குனது edappadi palaniswami. சசிகலா சொன்னது செந்தில் பாலாஜி. ஆனால் அதை மீறிக்கிட்டு இவர் வந்து தனக்கு பாதுகாப்பாக இருப்பார், தன்னுடைய மூத்தவர்னு சொல்லி இவரை 4.25 வருஷம் அமைச்சரவை வச்சிருந்தார். அவருக்கு காட்டுற நன்றி கடனா இது? கொஞ்சமாவது நன்றி விசுவாசம் இருக்கும் வேண்டாமா? அன்னைக்கு சொல்லியிருக்கலாம்ல, அவர் ஜூனியரு, அவர் தலைமையில் நான் போய் எப்படி அமைச்சராக இருக்க முடியும்னு கேட்டிருந்தாருன்னா இவர் வந்து உண்மையில சொர்ணம் உள்ளவர். அன்னைக்கு 4.5 வருஷம் 4.25 வருஷம் அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ஆட்டம் போட்டி அப்போ தெரியலையா அவர் ஜூனியர்ன்ட்டு? அவர் பின்னால் நான் என்னை பார்த்து அரசியலுக்கு வந்தவர், அவர் பின்னால் நான் போனோமான்னு கேட்க இன்னைக்கு கேட்குறல்ல. அன்னைக்கு வந்து அவர் பதவி கொடுக்க சொல்ல நல்லவராக தெரிஞ்சார். அதுக்கு பிறகு இந்த 4.5 வருஷமாக தெரியலையா? 4.5 வருஷம் அவர் தலைமை ஏற்றுக்கிட்டு தானே இருந்தார். இன்னைக்கு நீ யாருக்கோ கைக்கூலியாக மாறி இந்த கட்சியை களங்கப்படுத்துறதுக்கு edappadi palaniswami மீண்டும் முதலமைச்சராக வந்துருவாருன்னு தெரிஞ்ச பிறகு அதை கெடுக்கிறதுக்கு இன்றைக்கு வந்து திமுகவுக்கு கைக்கூலியாக மாறி இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் Sengottaiyan ஐ பற்றி நல்லா தெரியும். நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் நஞ்சம் சந்தேகம் இருந்தால் கோபிச்செட்டிப்பாளையம் எப்படி இருக்குன்னு 30ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அங்கே போய் பேச போகிறாரு. அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்க சொல்லுங்கள். 175வது கூட்டம் நினைக்கிறேன். 175வது தொகுதி அந்த எடப்பாடியார் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மக்களை சந்திக்க போகிறாரு, எழுச்சி பயணத்தை தொடர போகிறாரு. அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். நான் ஏற்கனவே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் வந்து நீலகிரி போக சொல்ல அங்கே எவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்தாங்கன்றது நீங்கள் சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க, செய்திகளை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் எடப்பாடியார் வந்து அங்கே அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் கோபி காளிதாசனுடைய மகன் திருமணத்துக்கு வந்து நடத்தி வச்சார். அதில் எவ்வளோ கூட்டம் திறந்தது, தொண்டர்கள் எவ்வளோ எழுச்சியோடு அந்த நிர்வாகிகள்லாம் இவரால் கட்சி விட்ட போனவங்கெல்லாம் திரும்பி வந்து வரவேற்றாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு திரண்டு வந்து எடப்பாடியாருக்கு ஆதரவு தெரிவித்தாங்கன்றதை நான் கண்ணால் பார்த்தேன் அந்த கல்யாணத்தில். அதனால் கோபிச்செட்டிப்பாளையம் Sengottaiyan அவர் எந்த கட்சிக்கு போனாலும் எத்தனை குட்டிகர்னு அடித்தாலும் இனி Sengottaiyan எப்போ அந்த ராஜினாமா பண்ணாரோ அம்மா கொடுத்த அந்த பதவியை அதுக்கு பிறகு 2016 edappadi palaniswami தான் அவரை மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு தந்தார். 9 முறைன்னு சொல்கிறார்ல, 9வது முறை அவரை வந்து தேர்ந்தெடுத்து வேட்பாளரை அறிவித்து அந்த இதுவில் கையெழுத்து போட்டது edappadi palanisamy தானே, ஏ ஃபார்ம் பி ஃபார்மில். அதனால் அந்த நன்றியெல்லாம் இல்லாமல் இவர் என்னவோ பெரிய தலைவர் மாதிரி இன்றைக்கி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. ஆனால் இவரால் ஒரு பயனும் இல்லை. இவர் வந்து சும்மா வந்து ஒரு அலங்கார பதுவு மாதிரி சுகவாசியாக ஒரு திரிவாரே தவிர அவர் ஒன்றுத்துக்கும் லாயக்கு இல்லாதவர். சும்மா எதை அதிர்ந்து பேச மாட்டார். சும்மா எல்லாத்த பார்த்தாலும் சிரிச்சிட்டு அப்படியே கடந்து போயிடுவார். இன்னைக்கு அவருடைய ப்ரெஸ் மீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு உளறலுக்கு தெரியும். அவர் எதை சொன்னாலும் அதை வந்து அது இல்லை இது இல்லைன்னுவார். அதனால தவிர அவர் நேற்று சொன்னது அவர் வந்து ஒரு இல்லைன்னா இவ்வளோ பெரிய தலைவர்னு சொல்கிறாங்க, ஒரு 50 வருஷம் அரசியல் சர்வீஸ்ன்னு சொல்லி தவெக கட்சி தொண்டர்கள்லாம் தூக்கி வச்சுன்னு ஆடுறாங்க. அவரை இங்கே இன்னைக்கு எங்கே கொண்டு போய் வச்சுருக்காங்க? இன்றைக்கி விஜய் விட்டு அறிக்கை பார்த்தீங்களா? அதில் என்ன சொல்கிறாங்க? இவருக்கு வந்து 4 மாவட்டத்தை கையில் கொடுத்து அந்த மாவட்ட பணிகளை விஜய் கிட்ட மட்டும் இல்லை, அந்த புஷ்ஷோ கிஷோ ஒரு புஷ்ஷ என்னது புஷி ஆனந்தா அந்த அந்த அவர்கிட்ட கேட்டு இவர் செய்யணுமா? அதை விட தூக்கு போட்டுன்னு சாகலாம். அந்த ஆளுக்கு தமிழே தெரில. என்னது குடியுரிமையா கெடு உரிமையா என்ன பேசுகிறாருன்னே தெரியல.
Sengottaiyan பெயரே வந்து தப்பா சொல்லு.
தப்பாக சொல்கிற ஒரு ஆள் அவர்கிட்ட இவர் ஆலோசனை கேட்டு அவருடைய அனுமதியோடு பேசினா அதுக்கப்புறம் இந்த Sengottaiyan அதிமுக இவ்வளோ நாள் இருந்தாருன்னு நான் வெக்கப்படுறேன். ஒரு தகுதி வேணாம். விஜயாவது சரி, ஏதோ ஒரு நடிகர், அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் ஆரம்பித்த கட்சி, அதனால் அதில் போயிருக்காரு, அவர் தலைமையில் இயங்கிறது, அவரை கேட்டு செய்கிறது சரி. இந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன தகுதி இருக்குது அவருக்கு அரசியலில்? 40 பேரை ஒரு கூட்டம் நடத்தி 48 பேரை அங்கே களத்தில் பலி கொடுத்துட்டு, நான் பொதுச் செயலாளர், எனக்கு எதுவுமே தெரியாது, அங்கே கூட்டம் நடத்துனதே தெரியாது, நாங்கள் போகவே இல்லைன்னு போய் கோர்ட்டில் சொன்ன மேதாவி தானே அந்த ஆள். அந்த ஆளுகிட்ட கேட்டு இவர் என்ன அரசியல் பண்ணுவார், என்ன கட்சி வளர்ப்பார்? அதிமுகவில் வந்து இவ்வளோ தொண்டர்கள் இவருக்காக உழைச்சி இவரை வந்து ஒரு பெரிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்னவோ இவர் தான் எல்லான்ற மாதிரி உருவாக்குனாங்க. ஆனால் அவங்களுக்கே நன்றி விசுவாசம் இல்லாத இவருக்கு அம்மாவால் இவருடைய அரசியலை முடிஞ்சு போச்சு. இவர் ஒரு எம்எல்ஏவை தவிர அதை தாண்ட முடியாமல் இருந்த நேரத்தில் அவர் அமைச்சராக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளராக்கி மாவட்ட செயலாளர் ஆக்கின எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் செஞ்ச அந்த துரோகி எங்கே போய் விளங்குவார்? நான் இன்னும் சொல்கிறேன், அன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும் இல்லை, அந்தியூர் தொகுதி அந்த மாவட்டம் முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோட்டை. இது வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. இவரை வந்து போய் சேர்ந்ததுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் ஆக்குனதுடைய பலன் அந்தியூரில் அதிமுக தோத்துது. இவருடைய பொறுப்பில் இருந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருந்த அந்தியூரில் அதிமுக தோக்குதுன்னா அப்புறம் இவர் என்ன கட்சிக்கு கிழிச்சிட்டாரு? ரெண்டாவது, இவருடைய இன்னைக்கு கூட அந்த ஊடகங்கள்லாம் இஷ்டத்துக்கு கதை விடுறானுங்க, இவர் அப்படியேப்பட்டவர் இப்படியாப்பட்டவர்னு விஜய் போலியே இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நான் கேட்குறது என்னென்னா, இவர் வந்து ஒரு திறமையான ஒரு நிர்வாகியோ அல்லது செயல் வீரரோ அல்லது தலைவரோன்னா இவர் என்ன ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம். நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தல் எடுத்துங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட அண்ணன் எடப்பாடியார் முடிவு செஞ்சு அறிவித்தார். இவர் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு நடந்த முதல் தேர்தல். அந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடும் அறிவித்தார். எதிர்த்து திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக EVKS Elangovan போட்டியிட்டார். அந்த தேர்தலில் அந்த போட்டியிடும் சொன்ன உடனே அடுத்த நாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் பணிக்குழு தலைவராக Sengottaiyan தான் நியமித்தாங்க. பொறுப்பாளராக அவரை தானே அறிவித்தாங்க. இவர் தானே போய் தேர்தல் ஆஃபீஸை திறக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் பண்ணார். எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இவர் தானே தேர்தல் பணியை செஞ்சார். ஏன் அங்கே அதிமுகவில் பின்னடைவை சந்திச்சுது? இவர் தான் அந்த மாவட்டமே கொங்கு மண்டலமே அவர் பின்னால் நிற்கிதுன்னா ஏன் ஈரோட்டில் அதிமுக ஓட்டு குறைஞ்சது? ஆக அதிமுக தொண்டர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்தவங்க, புரட்சி தலைவி அம்மா வழியில் செயல்பட்டவங்க யாரும் திமுகவுக்கு போகவே மாட்டாங்க. ஆனால் Sengottaiyan ஒருத்தர் அங்கே இருந்ததுனால Sengottaiyan உடைய சர்வாதிகாரம், Sengottaiyan உடைய எதேச்சாதிகாரம் பிடிக்காதவங்க முத்துசாமி பின்னால் போனாங்க. இவரை விட அவர் ஒரு எல்லோரோடையும் நல்லா பழகக்கூடியவர், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடியவர், அவர் கட்சியில் ஒரு அனுசரணையாக எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவன்றதுனால திமுக பிடிக்காதுன்னா கூட முத்துசாமிக்காக திமுக போனவங்க நிறைய பேர் உண்டு.
இவரால் இருக்கிறவங்கள விரட்டி விட்டது. இப்போ இன்னைக்கு Sengottaiyan உக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பொதுவாக ஊடகங்களுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. Sengottaiyan தொடர்ந்து கட்சியில் இருக்கவங்களெல்லாம் திமுக அனுப்புவார், கட்சியிலேருந்து பழி வாங்குவார். இவருக்குன்னு ஒரு சாதனை சம்பல்னு சொல்லிட்டு ஒரு இதுவை போட்டுக்கிட்டு ஒரு 10 பேர் அவருக்கு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டு கட்சி அவங்க தான் சொல்லிட்டு இவர் வர சொல்ல போக சொல்ல ஐயான்னு அந்த கையை கட்டி நின்னாங்கன்னா அவங்கெல்லாம் பெரியார் நடிச்சுக்கிட்டு இவர் அவங்களுக்கு பதவியை கொடுத்துட்டு வேறு யாருக்கும் எந்த பதவியும் செய்ய மாட்டார், உதவியும் செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட Sengottaiyan இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த நம்ம ஆய்வுகள் இது ஒன்று சொல்ல அண்ணன் எடப்பாடியார் வந்து தமிழ்நாடு முழுக்க கட்சியை புனரமைச்சிட்டு வர சொல்ல இந்த மாவட்டம் ரொம்ப மோசமாக இருக்குது, ஏற்கனவே அந்தியூரில் தோற்றுருக்கோம், அடுத்த தேர்தலில் வந்து சரியில்லை, அதில் கட்சி உடைச்ச தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் வெக்ஸாகி போயிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு இந்த நிலையில் போச்சுன்னா அவங்க வேறு கட்சியை நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இதை வந்து சமப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தகவல் தராங்க. உடனடியாக என்ன பண்ணுறாரு, யார் யார் இவரால் புறக்கணிக்கப்பட்டார்களோ அவர்களையெல்லாம் வந்து பொறுப்பில் போடுறாரு. கட்சியில் நிர்வாகிகளாக அவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்த உடனே அப்போ தான் இவர் ஆரம்பித்தார். எனக்கு தெரியாமல் பதவி கொடுத்துட்டாங்க, எனக்கு மரியாதை இல்லை, மாவட்டத்திலேயே வந்து யார் யாரோ பதவிக்கு வராங்க, இது அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்கன்னு ஒரு பிரச்சனை அமைச்சு. இன்றைக்கி கூட அந்த மாவட்டம் முழுக்க இருக்க நிர்வாகிகள் வந்து இவருக்கு பிடிக்காதவங்களை போட்டுட்டாங்கன்றதுனால தான் அவர் வந்து இந்த கட்சியிலிருந்து ஒருங்கிணைக்க போகிறேன் அந்த கதையை ஆரம்பித்தார். அதனால் Sengottaiyan வெளியேற்றதுனால அதிமுகவில் உணர்வுள்ள தொண்டர்கள், உடைச்ச தொண்டர்கள், இந்த இவரை வெற்றி பெற்ற இந்த 9 தேர்தல் 10 தேர்தலாக இன்னும் சொல்ல போனால் 77லேருந்து அந்த தொகுதியில் இவரை மட்டுமே ஜெயிக்க வச்சிட்டு இருந்த அந்த தொண்டர்கள், இவருக்காக உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு போன தொண்டர்கள் இன்றைக்கி வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க. எடப்பாடியார் நமக்கு விடுதலை தந்தார்னு மகிழ்ச்சியோடு கொண்டாடுறாங்க. அதை வந்து நீங்கள் 30ஆம் தேதி அண்ணன் எடப்பாடியாரை வரவேற்கிற அந்த சம்பவ நிகழ்ச்சியோட நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டாவது, இன்றைக்கி அவர் கூட யார் போனாங்க? அந்த இவங்க பழைய எம்பியாக இருந்த அவங்க பேர் என்ன, சத்யபாமாவா?
சத்யபாமா
சத்யபாமா போனாங்க. அவங்க ஏற்கனவே நகராட்சி தலைவராக வந்து admk தான் உருவாக்குச்சு. அதுக்கு முன்னே யூனியன் சேர்மன் நினைக்கிறேன். எல்லா பதவியில இருந்து சுகத்தை அனுபவித்து எல்லாத்தையும் செஞ்சு அவங்க, நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளராக நான் சொல்கிறேன், அவங்கள விட Sengottaiyan ஐ விமர்சித்தவர்கள், இழிவாக பேசியவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க.
அவங்க தான் ஓபிஎஸ் கூட போய் தர்ம யுத்தம் நடத்திட்டு அங்கே எம்பி ஆகின உடனே அங்கே போய் தர்ம யுத்தம் நடத்தி இவரை கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து திரியிறாங்க. ரெண்டு பேரும் தவெக போயிருக்காங்க. அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே தனி நபர்கள், அவர்களுக்குள் ஒழுக்கமற்றவர்கள், அந்த ஒழுக்கத்தை மற்றவர்கள் என்பதால் நிரூபிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வெளியேற்றப்பட்டவர்கள் இன்றைக்கு இவ்வளோ நாள் இங்கே நடிச்சிட்டு இருந்தாங்க. அதை உணர்ந்து அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கி வெளியேற்றிருக்காரு. அதனால் இந்த கழிவுகள், குப்பைகள் அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு பயன்படாததை நாங்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை மட்டும் இல்லை, அந்த மாவட்டத்தையே சுத்தப்படுத்தி இந்த அழுக்குகளை, கழிவுகளை, குப்பைகளை தூக்கி வீசியிருக்கோம். அது எங்கே போய் உட்காந்தா என்ன? குப்பை வந்து கோபுரத்தில் உட்காந்தாலும் குப்பை குப்பை தான். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா, இப்ப எடப்பாடியார் வரைக்கும் அவங்களோட எல்லாம் நிலை என்ன? அவங்களுடைய நிலை என்ன?
இல்லை இல்லைம்மா, அதாவது நிலை வந்து அவங்கவுங்க அந்தந்த காலகட்டத்தில் என்ன காரணத்தை சொல்லி வெளியே போனாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆனாங்கன்றதெல்லாம் எத்தனையோ இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கும், ஏதாவது ஒரு ஆற்றல் இருக்கும். இவர்கிட்ட எப்பவுமே எதுவுமே கிடையாது. இவர் வந்து வளைஞ்சி நெளிஞ்சி பதுங்கி பம்மி காரியம் சாதிக்கக்கூடியவரை தவிர, இன்னும் சொல்லப்போனால் அவர் எந்த காலத்திலும் ஒரு போராளியாவோ போர்க்குணம் கொண்டவராகவோ எதிர்த்து போராடுகின்ற தன்மை உள்ளவராக கிடையாது. அவர் வந்து ஒரு உளவாளியாக இருப்பாரே தவிர சுகபோகியாக வந்து இது அவர் முதல்ல எந்த அலுவலகத்திலிருந்து பணியாற்றினதை விட லாட்ஜில் உட்காந்துக்கிட்டு ரூம் போட்டு இருந்தது அதிகம். அதனால் அவரால் எந்த பாதிப்பும் இல்லை. அவரால் வந்து அதிமுகவுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. அதனால தான் நாங்கள் வெளியேற்றினோம். அந்த வெளியேற்றின குப்பையை வந்து எங்கே வேணா போய்கிட்டோம். ரெண்டாவது, இவர் வந்து இன்னைக்கு உண்மையில் அவருடைய அரசியல் ரொம்ப காலம் இல்லை, நேரம் நெருங்கி போச்சு. இன்னும் ஒரு 7 மாதத்துக்குள்ளே தேர்தல் முடிவு வந்துடும். தேர்தல் முடிவு வந்த பிறகு அவருக்கு தைரியம் இருந்தால் அங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில் நின்று அவர் வெற்றி பெற்று அரசியலில் தொடரட்டும். அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதிமுக தொண்டர்களை தவிர வேறு யாராலும் அவரை வெற்றி பெற வைக்க முடியாது. இரட்டை இலையை தவிர வேறு எந்த சின்னத்தில் நின்னாலும் அவர் வெற்றி பெற முடியாது. ஏன்னா அதிமுக கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக தொகுதியை தவிர Sengottaiyan உடைய தொகுதி இல்லை. அதை வந்து இந்த தேர்தலில் நிரூபிப்போம்.
நன்றி சார்.
வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.